தஞ்சாவூர்-விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையை திறப்பதற்கு முன்பாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களை விபத்தில் இருந்து காப்பாற்ற விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என தமிழக நலிவுற்ற விவசாயிகள் சங்கம் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா சுற்றியுள்ள பகுதிகள் முழுவதும் கிராம பகுதிகளாகும். இந்நிலையில் தஞ்சை விக்கிரவாண்டி சாலை நாளை வெள்ளிக்கிழமை திறக்கப்படுவதாக கூறப்படுகிறது. சுமார் பத்து மைனஸ் மாதங்களுக்கு முன்பிலிருந்து திறக்கப்படாத இந்த சாலையில் ஏராளமான வாகனங்கள் சென்று வருகின்றன. இதனால் பல வாகன ஓட்டிகள் உயிரிழந்த நிலையில் முப்பது மைனஸ்க்கும் மேற்பட்ட விபத்துக்கள் நடைபெற்றுள்ளன. ஆகையால் விபத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்கு தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளை சூழ்ந்து வாழும் கிராம மக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் மத்திய அரசும் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த சாலையில் செல்பவர்களை விபத்தில் இருந்து காப்பாற்றும் விதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தஞ்சாவூர் விக்கிரவாண்டி இந்த பைபாஸு திறந்து விட்டதா அல்லது இன்னும் திறக்கவில்லையா என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பைபாஸிலே இன்றைக்கு எல்லா வாகனங்களும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது.
தஞ்சை விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையை மத்திய அரசு திறப்பதற்கு முன்வர வேண்டும் என தமிழக நலிவுற்ற விவசாயிகள் சங்கத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நிறைய உயிர் சேதமும் இங்கே ஏற்பட்டு நிறைய பேர் உயிரையும் இவர்கள் விட்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே அருகில் உள்ள கிராம மக்கள் எல்லாம் கிராமவாசிகள் என்பதால், எல்லாம் விவசாயிகள் என்பதால் நிறைய விழிப்புணர்வு இல்லாமல் இவர்கள் எல்லாம் விபத்திலே சிக்கிக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு விபத்தில் சிக்கிய பிறகு இன்சூரன்ஸ் கூட அவர்களுக்கு அவரால் செய்ய முடியவில்லை. எனவே மத்திய அரசு உடனடியாக இந்த சாலை விழிப்புணர்வு முகாமை நடத்தி இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு கூட்டங்களை ஆங்காங்கு நடத்தி அதற்கு பின்பாக இந்த சாலையை மத்திய அரசு திறந்தால் நல்லா இருக்கும். எனவே இந்த கோரிக்கையை தமிழக மத்திய அரசு மத்திய அரசுக்கு தமிழக நலிவுற்ற விவசாய சங்கம் கோரிக்கை வைக்கிறது.